நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான அறிவிப்பொன்று வெளியாகிருக்கு இருக்கு சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் ஆதார் கார்டு என்பது தற்பொழுது நாட்டில் மிக முக்கியமான அடையாள அட்டையாக மாறிவிட்டது பல சேவைகளுக்கு இந்தியாவில் ஆதார் கார்டு முக்கியம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பல துறைகளில் ஆதார் கார்டுகளை இணைக்க வேண்டியதும் அவசியமாகிவிட்டது மத்திய அரசு சேவைகள் மாநில அரசு சேவைகளை பெற ஆதார் கார்டு முக்கியமாகியுள்ளது இந்நிலையில்தான் ஒருவேளை ஆதார் அட்டையில் மாற்றங்களை செய்ய மத்திய அரசு இலவச ஆன்லைன் வசதியை கொடுத்துள்ளது ஆண்டுகளாக ஆதார் கார்டை அப்டேட் செய்யாதவர்கள் விலாசம் மாறியவர்கள் ஆதார் கார்டில் விவரங்கள் உள்ளவர்கள் ஆன்லைன் மூலம் அப்டேட் செய்ய முடியும் உதாரணமாக உங்களுடைய பெயர் தவறாக இருந்தால் அல்லது வேறு விவரங்கள் தவறாக இருந்தால் ஆன்லைன் மூலம் அதை எளிதாக மாற்ற முடியும் இதற்கான வசதிகளை ஆதார் அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது யுஐடிஏஐ ஏற்படுத்திக் கொடுத்துள்ள வசதிகள் மூலமாக எளிதாக இந்த விவரங்களை மாற்ற முடியும் இனி செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை இந்த மாற்றங்களை செய்ய கட்டணமில்லை ஆன்லைன் மூலம் எளிதாக செய்ய முடியும் நேரில் ஆதார் மையத்தில் செய்வதற்கு மட்டும் ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் ஆதார் கார்டுல ஏதாவது நினைச்சீங்கன்னா அதாவது உங்களுடைய பெயர்ல வந்து ஏதாவது தவறுகள் இருந்தாலோ அல்லது உங்களுடைய அட்ரஸ்ல ஏதாவது தப்பா இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது விஷயங்கள் தப்பா இருந்தாலும் நினைச்சீங்கன்னா ஆன்லைன்ல பண்றப்போ உங்களுக்கு அது ஃப்ரீ இந்த ஃப்ரீ வந்து எப்ப வரைக்கும் இருக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் இதுக்கு கட்டணம் இல்லை அதுவே நீங்க பொது சேவை மையத்தில் போயிட்டு பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு சேஞ்சுக்கும் நீங்க வந்து ஐம்பது ரூபாய் செலுத்த வேண்டி இருக்கும்